அடுத்ததா போகி பண்டிகை என்று குலதெய்வ வழிபாட்டுக்கு அப்புறமா இன்னும் ரெண்டு தெய்வங்களை நாம கட்டாயமா வந்து வழிபாடு செய்யணும். அந்த தெய்வங்கள் யார் அப்படின்ற தகவலை வந்து பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களையும் தடைகளையும் உடனடியாக தீர்க்கக்கூடிய கடவுள்கள் என்றால் அந்த பட்டியல்ல இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து முதலிடம். இவங்க கிட்ட நீங்க எந்த பிரச்சனையை சொன்னாலும் அதை உடனடியா வந்து தீர்த்து வைப்பாங்க. அவங்க யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமனும் நந்தி தேவரும் தான். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை என்று மார்கழி மாதம் வந்து முடிவடையுது. இன்றைய தினம் போகி பண்டிகை. இந்த நாளோடு நம்முடைய வாழ்க்கையை பிடித்த தரித்திரமும் விலகணும். தை ஒன்னாம் தேதி பிறக்கும் போது நம்மை பிடித்த கண் திருஷ்டி எல்லாம் விலகி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெடித்து சிதறி தைப்பொங்கல் அன்னைக்கு ஒரு புது வாழ்வுக்குள்ள காலடி எடுத்து வைக்கணும் அப்படின்னா போகி பண்டிகை அன்று நீங்க இவங்க ரெண்டு பேருடைய கோவில்ல காலடி வந்து எடுத்து வைக்கணும். ஏதாவது ஒரு கோவில் உங்க வீட்டு பக்கத்துல அனுமன் கோவில் இருந்தாலும் சரி, சிவன் கோவில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போய்